பெரியாருக்கும்,
தந்தை பெரியாருக்கும்,
அயோத்திதாச பண்டிதருக்கும்,
அயோத்திதாச பண்டிதருக்கும்
முன்னோடியாம் எங்கள் தாத்தா,
முன்னோடியாம் எங்கள் தாத்தா,
முன்னோடியாம் எங்கள் தாத்தா,
முன்னோடியாம் எங்கள் தாத்தா
இரட்டை மலை சீனிவாசனுக்கு,
இரட்டைமலை சீனிவாசனுக்கு
தமிழர்கள் நாங்கள் புகழ் வணக்கம்,
தமிழர்கள் நாங்கள் புகழ் வணக்கம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், சாதி மத பேதங்களை கடந்து,
சாதி மத பேதங்களை கடந்து,
சாதி மத பேதங்களை கடந்து,
சாதி மத பேதங்களை கடந்து தமிழராய் ஒன்றிணைவோம், தமிழராய் ஒன்றிணைவோம்.
தமிழராய் ஒன்றிணைவோம், தமிழராய் ஒன்றிணைவோம், சாதி ஒழிப்புக்காக போராடிய,
சாதி ஒழிப்புக்காக போராடிய,
சாதி ஒழிப்புக்காக போராடிய
சாதி ஒழிப்புக்காக போராடிய
ஐயா இரட்டை மலை சீனிவாசனுக்கு,
ஐயா இரட்டை மலை சீனிவாசனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்காக,
ஒடுக்கப்பட்டவரின் உரிமைக்காக,
ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்காக
ஒடுக்கப்பட்டவரின் உரிமைக்காக
வட்ட மேஜை மாநாட்டில்,
வட்ட மேஜை மாநாட்டில்,
வட்ட மேஜை மாநாட்டில்
வட்ட மேஜை மாநாட்டில்
நமக்கான உரிமைகளை,
நமக்கான உரிமைகளை
வென்றெடுக்க போராடியவரே,
வென்றெடுக்க போராடியவரே, வென்றெடுக்க போராடியவரே,
வென்றெடுக்க போராடியவரே, உங்களுக்கு புகழ் வணக்கம்,
உங்களுக்கு புகழ் வணக்கம், உங்களுக்கு புகழ் வணக்கம்.
உங்களுக்கு புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
இவர்களுக்கு முன்னாடி,
இவர்களுக்கு முன்னோடி,
இவர்களுக்கு முன்னாடி,
இவர்களுக்கு முன்னோடி
ஐயா இரட்டை மலை சீனிவாசனுக்கு,
ஐயா இரட்டைமலை சீனிவாசனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் புகழ் வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் புகழ் வணக்கம்.
தமிழ் இனத்தை பாதுகாக்க,
தமிழ் இனத்தை பாதுகாக்க பத்திரிகை தொடங்கிய,
பத்திரிகையை தொடங்கிய, பத்திரிகையை தொடங்கிய
பத்திரிகையை தொடங்கிய
ஆசிரியர் இரட்டை மலை, ஆசிரியர் இரட்டை மலை,
ஆசிரியர் இரட்டைமலை, ஆசிரியர் இரட்டைமலை
ஐயா சீனிவாசனுக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
ஐயா சீனிவாசனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பெரும் தலைவர் காமராஜருக்கு,
பெருந்தலைவர் காமராஜருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழர்களின் பெருமையை,
தமிழர்களின் பெருமையை
உலக அறிய செய்த,
உலகம் அறிய செய்த
ஆசிரியர் இரட்டை மலை,
ஆசிரியர் இரட்டைமலை
ஐயா சீனிவாசனுக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஐயா சீனிவாசனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.